தகாத உறவில் இருந்த மனைவியை துண்டு துண்டாக வெட்டி சமைத்து நண்பனுக்கு பரிமாறிய கணவன். கேரளாவில் கோட்டயம் மாவட்டத்தில் மேலக்காவு என்ற கிராமத்தில் ஒரு அழகான மலை பிரதேசம் மற்றும் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக விளங்குவது இலவேழா பூஞ்சிரா என்ற பகுதி. இந்த பகுதியில் இருந்துதான் கீழே உள்ள நகரத்திற்கு செல்போன் சிக்னல் கிடைப்பதாலும் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இந்த இடம் அமைந்த பட்சத்தில் அதிக மழை, இடி, மின்னல் இருக்கும் இடமானதால் சுற்றுலா பயணிகள் யாரும் இடி தாக்கி இறந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் இரண்டு போலீசும் எப்பொழுதும் அந்த இடத்தில் காவலில் இருப்பர். அந்த போலீஸ்காரர்களின் முக்கிய வேலையே சிக்னல் சரியாக கீழே உள்ள போலீசாருக்கு கிடைப்பதை உறுதி செய்வதும் சுற்றுலா பயணிகள் யாரும் இடி தாக்கி இறந்துவிடக் கூடாது என்பதை கவனித்துக் கொள்வதும் தான். இந்த ஸ்டேஷனில் ஒரு போலீசாக இருக்கிறார் நமது ஹீரோ மது. கோட்டயத்தில் இருந்து வரும்போது சமைப்பதற்கு தேவையான கறி மசாலா, எண்ணெய் போன்ற பொருட்களோடு மலை மேல் போகிறார். அங்கு இருக்கும் இன்னொரு போலீஸ்காரர், நான் மீன் சமைக்கலாம் என்று இருந்தேன், ஆனால் இந்த வெங்காயம் வந்துட்டதால என்னால நான்வெஜ் சமைக்க முடியலன்னு பிராமன் போலீஸை பார்த்து கை காட்டுகிறார். அவரை ரிலீவ் செய்வதற்காகத்தான் நமது ஹீரோ மது வர எதுவும் சாப்பிடாமல் கிளம்பி போகிறார் அந்த போலீஸ். அப்பொழுது பார்த்து போலீஸ் உயரதிகாரிகள் சில பேர் ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் செய்துவிட்டு போகின்றனர். அப்பொழுது இன்ஸ்பெக்டருக்கு ஒரு போலீஸ் கால் வருகிறது. அதில் இன்ஸ்பெக்டரின் மனைவி டிரைவருடன் ஓடி போனதாக செய்தி வர கோபத்தின் உச்சிக்கே சென்ற இன்ஸ்பெக்டர் அவளை அவனோடவே போக சொல்லு என்று சிறிது நேரத்திலேயே சொல்லிவிட்டு கிளம்பி போகிறார். சில நாட்களுக்கு பிறகு இந்த மலைப்பகுதியின் பல இடங்களில் மனித உடல் பாகம் துண்டு துண்டாக வெவ்வேறு இடங்களில் இருக்கிறது என்ற செய்தி போலீசுக்கு கிடைக்கிறது. அந்த உடல் பாகங்கள் முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு பெண்ணின் உடல் பாகம் என்றும் போலீசுக்கு தெரிய வருகிறது. இந்த விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க இலவேளா பூஞ்சிராவில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த வெங்காயம் என்று அழைக்கப்படும் போலீஸ் வெளியே கிளம்பி அவரை ரிலீவ் செய்வதற்கு சுதீப் என்ற போலீஸ் வருகிறார். சுதீப்பிற்கு தற்பொழுதுதான் நிச்சயதார்த்தமாகி இருப்பதாலும் மிகவும் உற்சாகத்துடனும் அந்த பெண்ணுடன் அடிக்கடி செல்போனில் பேசியபடியும் ரொமான்ஸ் மூடிலேயே இருக்கிறார். அந்த நேரத்தில் ஒரு பெண் உட்பட மூன்று பேர் அந்த பகுதிக்கு வர, போலீஸ் இருக்கும் பகுதிக்கு நீங்கள் யாரும் வரக்கூடாது, இது ஒரு ஆபத்தான பகுதி என்று துரத்தி விடுகிறார்கள். ஆனால் அதற்குள் மழை வருவது போல் மேகங்கள் இருள அந்த குடும்பத்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பத்திரமாக அழைத்து செல்கிறார் மது. அப்பொழுது அந்த குடும்பத்துடன் வந்த ஒருவன் மட்டும் வெளியே மாட்டிக்கொள்ள அதற்குள் இடி இடித்து அந்த போலீஸ் ஸ்டேஷனே குலுங்குகிறது. வெளியே சென்று பார்த்த போதுதான் அந்த குடும்பத்தை சேர்ந்த பையன் இடி தாக்கி கருகி விடுகிறான் என்று தெரிய வருகிறது. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத சுதீப் மது சமைத்து வைத்திருந்த சாப்பாட்டை எடுத்து போட்டு சாப்பிடுகிறார்.
ஆஹா, சூப்பரா பீஃப் கறிய சமைச்சிருக்கீங்க சார், செம்ம டேஸ்டா இருக்கு, நிஜமாவே உங்க வைஃப் கொடுத்து வச்சிருக்கிறவங்க என்று சொல்லி ரசித்து சாப்பிட ஆரம்பிக்கிறான் சுதீப். நீங்க சாப்பிடலையான்னு கேட்க, அந்த பையன் கருகி போனதிலிருந்தே மனசு ஒரு மாதிரி இருக்கு, நீயே சாப்பிடுன்னு வெளியே வருகிறார் மது. சாப்பிட்டு முடித்து வெளியே போன் பேசுவதற்காக வரும் சுதீப் சில நாய்கள் ஒரு குழியை தோண்டுவதை பார்த்து அங்கு சென்று அதிர்ச்சி அடைகிறார். அந்த குழுவில் ஒரு மனித கை கிடைக்கிறது. போலீஸ் மட்டும் வரக்கூடிய இந்த பகுதியில் மனித உடல் எப்படி கிடைத்திருக்கிறது என்று யோசித்து கண்டிப்பாக இங்கிருக்கும் போலீஸ் யாரோதான் கொலையை செய்திருக்கிறார்கள் என்று மதுவை சந்தேகிக்கிறான் சுதீப். இதை எப்படியாவது கீழே இருக்கும் போலீசுக்கு தகவல் கொடுக்க முயற்சி செய்து அந்த முயற்சிகளை முறியடிக்கிறான் மது. சுதீப் செல்போன் சிம் கார்டை உடைத்து போட்டு வரும் போலீசிடம் சுதீப் குளிக்க சென்று விட்டான் என்று பொய் சொல்லி அவனை கட்டி போடுகிறான். அங்கங்கே கிடக்கும் உடல் பாகங்கள் மது செய்த வேலைதான் என்றும் மதுதான் தன் மனைவியை கொலை செய்திருப்பான் என்றும் சுதீப் சந்தேகிக்கிறான். ஏன் சார் உங்க மனைவியை கொலை செஞ்சீங்கன்னு சுதீப் கேட்க, என் மனைவிய நான் கொல்லலன்னு கத்துறான் மது. அப்ப யார் சார் அந்த உடல் பாகங்களை எல்லாம் வெச்சதுன்னு கேட்க பிளாஷ்பேக்கிற்கு செல்கிறான் மது. திருமணம் செய்த பிறகுதான் தான் ஒரு ஆண்மை இல்லாதவன் என்பதை உணர்கிறான் மது. இதனால் அவளின் மனைவி வேறு ஒருவனுடன் தொடர்பில் இருப்பதை அறிகிறான். ஆனால் தவறு தன்னுடையதுதான் என்று உணர்ந்து அவளாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று அவள் வேறு ஒரு உறவில் இருப்பதை கண்டு கொள்ளாமல் தன்னுடன் இருந்தால் மட்டும் போதும் என்று அவளின் கள்ள உறவை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுகிறான். ஒரு நாள் வீட்டுக்கு வரும்போது தன் மனைவி தூக்கில் தொங்கி இருப்பதை பார்த்து அதிர்ந்து போகிறான். தன் தற்கொலைக்கான காரணத்தை எழுதி வைத்திருக்கும் மனைவி தான் நான்கு மாதமாக கர்ப்பமாக இருந்ததாகவும் அதை எப்படியும் மறைக்க முடியாது என்ற காரணத்தினால் தற்கொலை செய்ததாகவும் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார். பிறகு அவள் செல்போனை பார்த்த பிறகுதான் அந்த கள்ள உறவில் இருக்கும் நபர் அவளை மிகவும் துன்புறுத்தியதாகவும் கைவிட்டதாகவும் உணர்ந்து மேலும் கோபமடைகிறான். அவனை கண்டிப்பாக பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் தன் மனைவியின் உடலை துண்டு துண்டாக வெட்டி அனைத்து இடத்திலும் போட்டதாக சொல்கிறான். இதை கேட்டு அதிர்ந்து போன சுதீப், அவங்க வயித்துல நாலு மாத கரு இருந்ததுன்னு சொன்னீங்களே, அது எங்கன்னு கேட்க, அதைத்தான் உனக்கு சமைச்சு போட்டேன்னு சொல்ல வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறான் சுதீப். என் கூடவே இருந்துட்டு எனக்கு இவ்ளோ பெரிய துரோகத்தை எப்படிடா உன்னால செய்ய மனசு வந்ததுன்னு அழ ஆரம்பிக்கிறான். ஆனாலும் அவனை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று எண்ணி இடி இடிக்கும் நேரம் பார்த்து சுதீப்பை கட்டி போட்டு கொலை செய்து நாடகமாடுகிறான் மது. அந்த சமயம் பார்த்து விசாரணையில் மதுவின் மனைவிதான் இறந்த பெண் என்றும் சுதீப்புடன் அவளுக்கு உறவு இருந்தது என்பதை உணர்கிறார்கள் போலீஸ். தன் மனைவி இறப்பிற்கு சுதீப் தான் காரணமாக இருக்கும் என்று போலீஸ் எண்ணி அந்த மலைப்பகுதியில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு விரைய அங்கே சுதீப் இறந்திருப்பதை கண்டு மேலும் அதிர்ச்சி அடைகின்றனர். ஆனால் மதுவின் சட்டை கிழிந்திருப்பதும் அந்த கிழிந்த சட்டையின் சில பகுதிகள் சுதீப்பின் கையில் கிடப்பதையும் பார்த்து என்ன நடந்திருக்கும் என்று கணக்கு போடுகிறார் இன்ஸ்பெக்டர். ஆனால் ஏற்கனவே மனைவியை இழந்த இன்ஸ்பெக்டர் மதுவின் மனைவி செய்த துரோகத்தை உணர முடிந்த காரணத்தினால் கேஸை க்ளோஸ் செய்கிறார். மலையாளத்தில் வெளியான இலவேலா புஞ்சிரா என்ற இந்த திரைப்படம் ஒவ்வொரு நொடியும் அதிர்ச்சியையும் ட்விஸ்டையும் கொண்டது. அதுவும் கிளைமாக்ஸ் ட்விஸ்ட் சொல்லவே வேண்டாம். இன்வெஸ்டிகேட்டிவ் கிரைம் த்ரில்லர் ரசிகர்களுக்கு இந்த திரைப்படம் பயங்கர கொண்டாட்டமாகவே இருக்கும்.